டேய் என்னடா செஞ்சுன்னு உட்காந்துருக்கா? உங்க ஆத்தா தேடிட்டு இருக்கடா.
எங்க ஆத்தா சொல்லிட்டு தானே வந்தேன், உன் சொல்லி பார்த்துட்டு போடா.
டேய் கையில தான் டவுனுக்கு போறா, சீக்கிரம் போடா, போயிருவாங்க.
இவன் எவன்டா பொழுதுக்கு தொலை தொல்லை பண்ணிட்டு போடான்ட்டு.
ஏய் ஓடான்றல
பாரு சண்டியரே, அவன் தான் போலன்றியால, நீ போடா, நீ வாடா நம்ம விளையாடலாம்.
ஏய் அட எந்திரான்னு உட்காந்துருக்கு, எந்திரா போடா. என்னடா பாக்குற, எட்டி ஓச்சனா போடா.
வந்துருச்சு தருதல வம்பளுக்கிறதுக்குனே.
நீ வா நம்ம விளையாடலாம்.
உன்னை எனக்கு பிடிக்கலடா, போடா, உங்களோட விளையாட மாட்டேன்டா, போடா.
ஏன் பிடிக்கல, எதுக்கு விளையாட மாட்ட?
ஆமா அப்படித்தான். கைவிடுறா.
ஏய் கருவாச்சி நில்லுப்ல.
கருப்சாமி வந்து எப்படியாவது என்னை காப்பாத்திரு.
கருப்சாமி அவளை எப்படியாவது என்கிட்ட பேசவை. ஏய் ஓடாடி நில்றி, மச்சான் கூப்பிடுறேன்ல, நின்று என்னன்னு கேட்டு போ.